பார்த்தீங்கன்னா இளமையும் துடிதுடிப்பும் வேகமும் அந்த புதுமையும் கொண்ட மிதுனம் தான் இவங்களுக்கு ஜென்ரலாக வந்து ஸ்பௌஸாவே வரும். இது வந்து நீங்க மிதுனத்துக்கு மட்டும் எடுத்துக்கூடாதுங்க. இப்ப தனுசு ராசி கூட ஒருத்தர் கமிட் ஆகுறாங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்கா அங்க மிதுனத்தினுடைய குணங்கள் வந்து அந்த பர்டிகுலர் ஆப்போசிட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? நாங்கள் அந்த மாதிரி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணுமே தவிர இது நேரடியாக மிதுன ராசின்றதை நீங்கள் எடுத்துக்கூடாது. ஓகேங்களா? அதுவும் உண்டு. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் வந்து தனுசு ராசி கூட கனெக்ட் ஆனாலுமே அவங்களுடைய குணாதிசயங்கள் பார்க்கும்பொழுது அந்த மிதுனத்தினுடைய குணங்கள்லாம் அவங்களுக்கு வந்துடும். ஸோ தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இவங்களும் வந்து வெரி பொசசிவ். புரியுதுங்களா? ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. தனக்கு மட்டுமே சொந்தன்ற மாதிரியாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ எப்படி வாழணும்னு கோடு போட்டாங்கன்னா இந்த மிதுனம் வந்து நான் எப்படினாலும் வாழ்வேன்னு போட ஆரம்பிக்கும். இங்கே தான் வந்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் இவங்களுக்கு. இவங்களும் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பட் there very passionate. புரியுதுங்களா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் வந்து தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. வா சுற்றி பார்க்கலாமா, வா சுற்றி பார்க்கலாம், இங்கே போகலாம் அங்கே போகலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, நல்லா கவனிச்சுக்கிறது, நல்லா பார்த்துக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. பட் இங்கே ப்ராப்ளம்